Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம HDFC life insurance கம்பெனியோட ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th, 12th, any degree முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்சூரன்ஸ் பேஸ்டு கம்பெனி தான். ஸோ நிறைய கஸ்டமர்ஸை நீங்கள் கவர் பண்ணி லைஃப் இன்சூரன்ஸ் போட வைக்கணும். ஸோ HDFC பேங்க்கோடைய லைஃப் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி வரும். அந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. ஸோ நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸை கவர் பண்ணி லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சேலரியும் ரைஸ் ஆகும். So based on the performance உங்களுக்கு வந்து 20,000 to 50,000 வரைக்கும் பர் மந்த்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் த்ரூ அவுட் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது completely work from home opportunity தான். ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா financial distributors, house wife, retired staffs, already work பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை கம்பெனி வச்சிருக்கிறீங்க, யார் இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அவங்க கேட்குற documents, so age proof, address proof, education proof, PAN card, passport size colour photograph, Aadhaar card, so இதெல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அண்ட் சர்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அப்படின்ற மாதிரி நீங்கள் மாறணும். ஸோ அதுக்காக ஒரு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி வரும். IRDAI அவங்க வந்து மேண்டேட்டரி ட்ரைனிங் வந்து HDFC பேங்க்லேருந்தே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக மாறிடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடி கொடுத்துருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து HDFC life இன்சூரன்ஸில் நீங்கள் ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன், அவங்களுடைய இன்சூரன்ஸ் வந்து பாலிசிஸை வந்து நீங்கள் செல் பண்ணலான்ற மாதிரி ஃபைனலாக ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களை ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதுதான் எக்ஸாக்ட் ஸ்டெப் வந்து ஒரு 4 ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுறாங்க HDFC financial consultant ஜாபுக்கு. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.